அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி காரணமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. குறிப்பாக நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது அமைப்பில் ஏற்படக்கூடிய இந்த மாறுதல் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்களில் மிக முக்கியமான கிரகங்களாக நிச்சயமாக ராகு கேது பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுமார் பதினெட்டு மாதங்கள் ஒரு ராசியில் வலம் வரும், ஒன்றரை ஆண்டுகள் வலம் வரக்கூடிய தருணத்தில் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. சனி பகவானிற்கு அடுத்தபடியாக நீண்ட நாட்கள் பயணிக்கக்கூடிய ஒரு கிரகமாக ராகு மற்றும் கேது பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ராகு கேது சூரியனை போல் சாயா கிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன. பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் கொண்டிருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை இந்த வேளையில் பார்க்கும்போது பார்க்கும்போது முழுமையாக மோட்சக்காரகரான கேது ஜென்மத்தை விட்டு விலகி மிகவும் வலுவாக விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் நுழைகிறாருங்க. அதே வேளையில் மோட்சக்காரகரான கேது விரயத்தில் நுழையக்கூடிய இந்த தருணத்துல மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் அபரிவிதமான பலத்துடன் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்திலிருந்து மிகவும் வலுவாக அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் நுழைகிறார். இது கன்னிராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைகள், தாமதங்கள் என அனைத்துமே தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக பின்னோக்கி நகர்ந்து மனித வாழ்வை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய ராகு கேது பொதுவாக மூன்று, ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கும். அதில் ஒரு இடமான ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் மிகவும் வலுவாக ராகு அமரக்கூடிய இந்த தருணம் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான தடை தாமதங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பொதுவாக ராகு ஆறாம் இடத்தில் அமர்வதால் அமோகமான யோகத்தை மனித வாழ்வில் அள்ளி கொடுப்பாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனுக்கு சமகிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரனின் மற்றும் சனியின் நட்பு கிரகமாக ராகு கேது பார்க்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட ராகு கேது தற்போது மிகவும் வலுவாக அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்திற்கு ராகுவும், விரயங்களை சுப விரயமாக மாற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு கேதுவும் மாறியிருப்பது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அதிரடியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை இந்த ராகு கேது பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தற்போது திருக்கணிதத்தின்படி பலன்களை பெற்றாலும் முழுமையாக ஜூலை மாதத்திலிருந்து இதற்கான பலனை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே தொட்டகாரியம் அனைத்தும் துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த பல காரியங்களை தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். ஊர் மாறுதல், இடமாறுதல் என பல்வேறு வகையான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத வகையில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இரட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை உறுதியாகவே விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வெவ்வேறு வகையான பணிகளில் இந்த தருணத்தில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதை ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க. வீண் விரய செலவுகளாக இருந்தாலும் அவை மகிழ்ச்சி நிறைந்த ஆடம்பரமும் சௌகரியத்தையும் மேம்படுத்தக்கூடிய வகையில் மிக செழிப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதன் மூலம் நிறைந்த ஆதாயத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை தடை தாமதம் இல்லாமல் சிக்கல் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. சரியாக கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை விட பல நற்காரியங்கள் சிறப்பாக கைகூடும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் உறுதியாகவே சீராகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து பல வெற்றி வாய்ப்புகளை பெறுவதோடு துணிச்சலுடன் பல முடிவுகளை சிறப்பாகவும் செம்மையாகவும் எடுப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. தாய்வழி உறவு முறைகள் பலப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைவாக அமையும்.
பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வகையில் எதிர்பாராத அதிரடியான மாற்றத்திற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கிறது. மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. கலைத்துறையில் மிகப்பெரிய அளவிலான இரட்டிப்பு நன்மையை பெறக்கூடிய வகையில் அமோகமான வளர்ச்சியை இந்த தருணத்தில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். மதிப்பும் அந்தஸ்தும் உயரக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகள் எளிதில் கைகூடும். மாணவ மாணவியரின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் சிறப்பான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் காரிய தடை என்று இருந்த பல காரியங்கள் எளிதில் கைகூடும். உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் கன்னிராசிக்கார பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் ராகு கேதுவின் பெயர்ச்சியால் நன்மை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. முட்டுக்கட்டை இட்டு வந்த பல காரிய தடைகள் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு எளிதில் கிடைக்கிறது. சரியாக இந்த தருணத்தை கன்னிராசிக்கார பெண்மணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பிய அத்தனை காரியங்களும் தடையில்லாமல் கைகூடும். மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே யோகஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக சரியாக அமையும். சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மேலும் இந்த சந்தர்ப்பத்தை சாதகமாக பயன்படுத்தி கொள்ள ராகு கேது பெயர்ச்சி துவங்கியவுடன் தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமாக கைகூடுவதற்கான இனிமையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். சரியாக கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.